இது என்ன வேடம் இது என்ன வேடம் பெண் பிள்ளையாகி ஓர் வேடம் பெண் பிள்ளை கவுனை தான் அணிந்தே தலையில் மல்லிகை பூச்சூடி வலக்கையிலோ வாட்சொன்று கட்டி பிஸ்கெட்டுடனே கையில் இருக்கும் தாத்தாவே இது என்ன வேடம் இது என்ன வேடம் பெண் பிள்ளையாகி ஓர் வேடம். என் அம்மா விருப்பம் கொண்டதாலே பெண் பிள்ளை வேடம் இட்டேனே விருப்பமின்றி போனாலுமே தாய்க்காக இவ்வேடம் இட்டேனே. என் பத்து வயது காலம் வரையே என்னிடம் கூறி கேட்பது போல சில கேள்விகளை கேட்பாரே. இன்று விறகு லோடு வருமா என்று என்னிடம் என் தாய் கேட்பாரே. வரும் என்ற ஒற்றை வார்த்தை கூறி நானும் சென்றிடுவேனே. அதுபோல மாலை விறகு லோடு வருமே தாய் கேட்டால் மட்டும் பதில் உரைப்பேனே. வேறு எவர் கேட்டாலும் பதில் உரைக்க மாட்டேனே.